வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் குன்னத்தூரில் நடக்கிற சேவல் சந்தை ப்ளஸ் கோழி சந்தைக்கு தான் வந்திருக்கோம். சரி, சேவல் சந்தை கோழி சந்தை ரெண்டு ஒன்று தான். அதாவது நாய்க்குட்டிகள் விற்பனை விலை நிலவரம் தான் பார்க்க போகிறோம். இது வந்து திருப்பூர் மாவட்டத்திலே நடைபெறுகிற அருமையான சந்தை. வாரந்தோறும் திங்கக்கிழமை கா வணக்கம் வணக்கம்.
அண்ணா வணக்கம்ண்ணா. வணக்கம் வணக்கம்.
திங்கக்கிழமை காலையில் அஞ்சு மணிக்கு ஆரம்பி பயந்துட்டுப்பா. திங்கக்கிழமை காலையில் அஞ்சு மணி அளவில் ஆரம்பித்து சுமார் ஒரு பத்து மணி மட்டும் இந்த சந்தை நடைபெறும். நாய்க்குட்டிகள்லாம் ஒரு எட்டு எட்டரை கிலோ விற்று முடிஞ்சிடும். ஓகே, இன்றைக்கி வந்து விற்பனைக்கு எத்தனை வந்திருக்கு, விற்பனை விலை நிலவரம் எப்படி போகுதுன்னு எதிர்பார்க்கலாம். நாய்க்குட்டிகள் வரத்து ஓரளவுக்கே இருக்குது.
Welcome to Tamil Singam channel.
எடுத்தோடனே உள்ளே பார்த்தீங்கன்னா லேபு பப்பி ஒன்று கொண்டாந்துருக்காங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் எங்கேருந்து வரீங்க? உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கிங்க.
மேட்டுப்பாளையம்.
மேட்டுப்பாளையம். இன்னைக்கு வந்து லேபு கொண்டாந்துருக்கீங்க. ரெண்டுமே மேலா ஃபீமேலா?
Female.
Female puppy. எத்தனை நாளான பப்பினா?
நாற்பத்தஞ்சு நாள் தான்.
நாற்பத்தஞ்சு நாள் ஆன பப்பி. என்ன விலை சொல்கிறீங்க?
ஆறு.
ஆறாயிரம் ரூபா ஒவ்வொன்றும்.
பாருங்க, கருமூஞ்சி வேற.
நீங்கள் எப்படி ஹோம் ப்ரீடரா ஃபார்ம் ப்ரீடரா?
Home breed.
Home breeder தான். இந்த மாதிரி பப்பீஸ் என்ன உங்களுக்கு கான்டெக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ பண்ணி
இது போக வேறு என்னென்ன ப்ரீடு வச்சுருக்கீங்க?
டாபர்மேனு, சிப்பிப்பாறை, லேபு.
ஆ, அது போக இது இருக்குது. சரி, ஓகே. இது வந்து ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
அஞ்சு நாள்.
அஞ்சு ரூபாய்னா கொடுக்கலாம். ஆ, எத்தனை நாள்னு சொன்னீங்க?
நாற்பத்தஞ்சு நாள்லேருந்து நாற்பத்தெட்டு நாள்.
நாற்பத்தஞ்சு டு நாற்பத்தெட்டுக்குள்ள. இது முடிச்சிட்டிங்களா?
வேக்சின்
வேக்சின் போட்டாச்சு. சரி, ஓகே.
ஒரு வேக்சின் போட்டாச்சு.
ஒரு வேக்சின். அப்படியே உங்கள் கான்டாக்ட் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
Nine five eight five nine seven nine six double Karthik.
பேருங்க? மேட்டுப்பாளையத்துலேருந்து ஏரியாங்க. புரியுங்க. சரி, ஓகேம்மா, ரொம்ப நன்றி. அப்படியே உள்ளே பார்த்தோம்னா அடுத்து பெர்ஷியன் கேட் கொண்டாந்துருக்காங்க. ரெண்டு கேட்டு பெர்ஷியன் கேட்டு பேராக இருக்குன்னு நினைக்கிறேன்.
வேற.
பேர் தான். சரி, ஓகே. அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
இன்னைக்கு வந்து சந்தை விலை நிலவரம்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
ஆ இன்னைக்கு கொஞ்சம் இப்போ நார்மலாக கூட்டம் கம்மியாக தான் இருக்குங்க.
கூட்டம் கம்மியாக தான் இருக்கு. ஆனால் நாய்க்குட்டிகள் வரது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு. சரி, ஓகே. இது இன்னைக்கு என்னென்ன ப்ரீடு கொண்டாந்துருக்கீங்க?
சிப்பிப்பாறை கொண்டு வந்தாங்க.
சிப்பிப்பாறை
சிப்பிப்பாறையில் கருமூஞ்சிங்க, அது ரேர் கலரு.
கருவாயோட
ஆமாங்க, ரேர் கலருக்கு இருபது நகைங்க, இருபது நகை கிடைக்காது.
இருபது நேரத்தோட இருக்கு.
ஹைட்டு பார்த்தீங்கன்னா முப்பது இன்ச்சு வருங்க. முப்பது இன்ச்சு
இப்போவேவா இல்லை உனிமேலா
வளரும் போது முப்பது இன்ச்சு உயரம் வரும்.
வளரும் போது?
ஒரு வருஷம் இங்கே முப்பது இன்ச்சு ஆகுது.
இப்போ எத்தனை இன்ச்சு வருங்க ஹைட்டு?
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு நீங்களே பாருங்க.
நீங்களே பாருங்க.
பன்னெண்டு இன்ச்சு வரும். ஒரு அடி ஒன்றே அடி வரும்.
சரி, ஓகே.
வெயிட் உங்களுக்கு அஞ்சு நாலு கிலோ பக்கம்.
இதை எப்படி ஒத்த குறுக்கா ரெட்டை குறுக்கா?
ரெட்டை குறுக்கு.
ரெட்டை குறுக்கில் சேர்ற சிப்பிப்பாறை நாட்டு நாய்க்குட்டி. இது வந்து என்ன ரேட்டு சொல்கிறீங்க?
இது ஏழு ரூபா சொல்லுதுங்க.
ஏழு ரூபா மேலு.
மேல்
ஆ, ஆண் நாய்க்குட்டி. இது
ஏழு ரூபா நல்லா குவாலிட்டிங்க, உயரம் அதுக்கெல்லாம் கேரண்டி கொடுத்துக்கலாம். குவாலிட்டிக்கு எந்த ப்ராப்ளம் வராது.
கேரண்டியும் கொடுக்கலாம்.
எந்த டாக்டர் வேணாலும் செக் பண்ணிக்கலாம். நாற்பது நாள் ஆச்சு கரெக்டாக.
நாற்பது நாள் ஆன குட்டி. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
நான் ஃபைனலாக ஒரு ஆறு ஐநூறு பண்ணி தரலாம்.
ஆறு ஐநூறு, அது கம்மி இல்லை.
அது கம்மியாக இல்லை.
இதுலேயே பேரா வேணா கிடைக்குமா?
வேற வேணா எடுத்துக்கலாம். வேற லைனேஜில் எடுத்து ஃபீமேல் எடுத்துக்கலாம்.
வேற லைனேஜில் எடுத்துக்கலாம்.
ஒரே குட்டியை ஒரே லைனேஜில் பப்பி எடுக்கக்கூடாதுங்க. வேற லிட்டர்மெண்ட்டில் தான் மேல் ஃபீமேல் மாற்றிட்டு தான் எடுக்கணும்.
ஆ சரி ஓகேண்ணா. இது நாற்பத்தஞ்சு நாள் ஆச்சுங்களா?
நாற்பத்தஞ்சு நாள் ஆச்சு.
வேக்சின் போட்டிருக்கா?
நாற்பது நாள் தான் ஆச்சு. வேக்சின் போடல, வாங்குறவங்க வேக்சின் பண்ணி ஆறு ஐநூறு பண்ணலாம்.
போடல. சரி ஓகே. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஐநூறு கம்மி பண்ணி
ஆறு ஐநூறுனா ஃபைனல் பண்ணலாம். சரி ஓகேண்ணா. அப்படியே குவாலிட்டி அந்த மாதிரி இந்த பெர்ஷியன் கேட் பார்த்துடலாம்.
குவாலிட்டி அந்த மாதிரி தரம் அந்த மாதிரி கேரண்டியோட கொடுக்குறோம்.
இது வந்து இது என்ன கிட்டனா அடல்ட்டா?
ஆனால் பெர்சியன் இது வந்து பேரா இருக்குங்கண்ணா. இது அடல்ட்டுங்க. ஆல்ரெடி ஒரு லிட்டர்மெண்ட் குட்டி போட்டுருச்சு.
ஒரு லிட்டர்மெண்ட் போட்டாச்சு,
ஆமாம், அஞ்சு கைத்தான் வந்ததுங்க. அதெல்லாம் கொடுத்துட்டோம். இப்போ மறுபடியும் ஹீட்டில் இருக்கு.
ஹீட்டுக்கு வந்தாச்சு, மேட்டிங் ஆயிருச்சா?
ஆமாம், இந்த மேட்டிங் ஆகிட்டு இருக்கு. ஆமாம், மேட்டிங் ஆகிட்டு இருக்கு.
ஆயிட்டு இருக்கு. சரி, இது வேக்சின்லாம் கரெக்டாக பண்ணியிருக்கீங்களா?
வாங்குறவங்க இது வேக்சின் கார்டோடவே இருக்கு.
கார்டோடயே இருக்கு.
வேக்சின் கார்டு இது பார்த்தீங்கன்னா இந்த ஷாம்பு, டானிக்கு, பவுடர் எல்லாமே ஃப்ரீயாக கொடுத்துடலாம் எடுக்கிறவங்களுக்கு.
ம் இதுக்கு எடுக்கிறவங்களுக்கு ஒரே பேர்.
ஆமாம், ஒரு பேருங்க. இன்னொரு மூணு மாதம் வீட்டில்.
இது என்ன கலர்ல சேருங்க?
இது வந்து ginger colour, ginger short.
ginger, Ginger கலர்ல சேர்றது. இது என்ன ரேட் காஸ்ட் வருதுங்க ஜோடி?
இது ஜோடி பத்து ரூபா வருங்க.
பத்தாயிரம் ரூபா.
பத்தாயிரம் ரூபா கன்ஃபார்ம்.
ஃபைனல்
கன்ஃபார்ம் பேர்னா ஒரு ஃபைனல்னா ஒரு ஒம்பது ஐநூறு பண்ணி தரலாம்.
ஒம்பது ஐநூறுனா பண்ணலாம்.
ஆமாம், கேரண்டியோட கொடுக்குற குட்டி போலைன்னா அது ஃபீமேலுங்க.
அது ஃபீமேலா? ஃபீமேல் பப்பி அது.
ஆமாம், அஞ்சு குட்டி போட்டதுங்க.
ஆ
குட்டி அது ரிட்டர்ன் ஆச்சுனாலும் நம்மளே சேல்ஸ்க்கு எடுத்துக்குவோம்.
நீங்களே எடுத்துக்குவீங்க. சரி ஓகே,
டெலிவரி எல்லாம் தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி இருக்கு. எங்கே வேணாலும்.
எங்கே வேணால் பண்ணிக்கலாம். சரி ஓகே. இந்த மாதிரி கிட்டன் வேணாலும் இல்லை பப்பீஸ் வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கோம்ப பப்பி இருக்குங்க, சிப்பிப்பாறை இருக்கு, ராஜபாளையம் லிட்டர் ஆயிருக்கு. எல்லாம் அதிகமாக பண்ணுறது நாட்டு நாய் பிரீடு தான். வேற ஏதாவது வேணாலும் எடுத்துக்கலாம். ஒன்று
அப்படியே உங்கள் கான்டாக்ட் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
நான் Velan pet Gautham Tiruppur double nine double four six four zero five zero six.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. இது ஃபைனல் என்ன ரேட் சொல்கிறீங்க? பேரா
ஃபைனலாக இது ஒம்பது ரூபா ஃபைனல் பண்ணி கொடுக்கலாம்.
ரெண்டு ஜோடியா?
ரெண்டு ஜோடி.
சரி ஓகே. அப்படி இருந்தாலும் பார்த்தோம்னா ஒரு நாலஞ்சு பிரீடு கொண்டாந்துருக்காங்க. அண்ணன் தான் கொண்டாந்துருக்காரு. அண்ணா வணக்கம். உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க. நீங்கள் எங்கேருந்து வரீங்க? உங்கள் பேர்?
நாங்கள் காளி காளி வளையத்துலேருந்து வர்றோங்க.
காளிபாளையம்.
குமார் குமார்
குமார் பேர். நீங்கள் எப்படி ஹோம் பிரீடரா ஃபார்ம் பிரீடரா?
இல்லைங்க, ஃபார்ம் வச்சிருக்கேன். சிஎன்கே கிணலுங்க.
சிஎன்கே கெனல். என்னென்ன ப்ரீட் பண்ணிட்டு இருக்கீங்கண்ணா?
தேனுங்க, கோம்பை, லேபு, செப்பேடு இருக்குதுங்க. எல்லா நாயும் வச்சுருக்கோம்.
எல்லா நான் எல்லா ப்ரீடுமே கிடைக்கும்.
எல்லா பிரீடும்.
சரி ஓகே. ஃபர்ஸ்ட் கையில் வச்சிருக்க இது என்ன ரகத்தில் சேருங்க?
இது வந்து கிரேடுங்க,
கிரேடன். கிரேடன்லேயே பான் கலரா?
வால் கலர்.
நல்லா வாய் கருப்பு, பார்க்குற நல்லா லட்சணமாக இருக்குது. மேலே ஃபீமேலாண்ணா?
இது ஃபீமேலுங்க. பாருங்க, அது மேல்.
ஃபீமேல் பப்பி. அதுவா மேலே இருக்குங்களா?
அதோட இதோட மேல் இல்லைங்க, கொடுத்தாச்சுங்க.
கொடுத்தாச்சு. இது வந்து எத்தனை நாளான பப்பிண்ணா?
இது வந்து ஐம்பது நாளுங்க.
ஐம்பது நாளான பப்பி. என்ன ரேட் வருதுங்க?
பதிமூணு ரூபா வருதுங்க.
பதிமூணு. பதிமூணு.
அம்மா அப்பா எல்லாத்தையும் பார்த்து வாங்கிக்கலாங்க.
எப்படி பேப்பரா வித்தவுட் பேப்பருங்களா?
Without paper.
Without paper. இது வந்து பேப்பரோட வாங்கினா என்ன ரேட் வரும்?
பேப்பரோட வரும் பதினெட்டு ரூபா வருங்க.
பதினெட்டு. டேங்க அப்பா. சரி ஓகே. அடுத்த அடுத்த கலர்ண்ணா? அதுலேயே கிரேடன்லேயே வேற கலர் இருக்க மாட்டிருக்கு.
லேபுங்க.
Lab puppy.
இது லேப் பப்பி.
லேப்லேயே ஃபீமேலுங்களா?
லேப் ஃபீமேலுங்க. இது மேலும் இருக்குது.
ஃபீமேல் பப்பி. ஆ,
மேல் ஏழு ரூபா வருங்க, ஃபீமேல் அஞ்சு ரூபா வருங்க.
ஃபீமேல் அஞ்சு ரூபா வரும். இது வந்து எத்தனை நாளான ஃபீமேல் பப்பினா?
இது வந்து முப்பத்தி அஞ்சு நாளுங்க.
முப்பத்தி அஞ்சு நாளான ஃபீமேல் பப்பி. என்ன ரேட் வருதுங்க?
இது வந்து அஞ்சு ரூபா வருதுங்க.
அஞ்சு ரூபா. ஃபைனலாக அஞ்சு ரூபா தான்.
ஃபைனல்
பேப்பரோடைய பேப்பர் வேணுனாலும் உங்கள் போட்டுக்கலாம்.
பேப்பர் இல்லை, பேப்பர் வேணும் போட்டுக்கலாங்க, வாங்கிக்கலாம்.
சரி, ஓகே. இது எத்தனை நாளான ஆயிருக்கு நீங்கள்?
ஐம்பது நாளுங்க.
ஐம்பது நாள். வேக்சின் பண்ணியாச்சுங்களா?
வேக்சின் இல்லைங்க.
இன்னும் பண்ணல. சரி, ஓகே. அடுத்துண்ணா
கோம்பைங்க.
இந்த பப்பிங்க கோம்பை, நாட்டு நாய்க்குட்டி.
இது வந்து கோம்பைங்க. ஆமாங்க ஆமாங்க, நாட்டு நாய் கோம்பைங்க.
கோம்பையிலே மேலே ஃபீமேலுங்களா?
இது ஃபீமேலுங்க.
பெண் நாய்க்குட்டி.
ஆமாங்க.
இது எத்தனை நாளான குட்டிங்க?
இது வந்து முப்பத்தஞ்சு நாள் ஆச்சுங்க.
முப்பத்தஞ்சு நாள் ஆன குட்டி. என்ன ரேட் சொல்கிறீங்க?
இது வந்து ஒரு மூணு ரூபா வருங்க. மேல் அஞ்சு ரூபா வருங்க.
மேல் அஞ்சு ரூபா, ஃபீமேல் மூணு ரூபா. அதாவது பெண் குட்டி வந்து மூணு ரூபா ரேஞ்ச் சொல்கிறாங்க. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
அதான் ஃபைனல், நான் சொல்றது ஃபைனல் ரேட் தானுங்க. எச்சு கம்மி பேச்சே இல்லைங்க, ஒரே ஃபைனல் தான்.
சொல்கிறதே எல்லாம் ஃபைனல் தான்.
மூணு ரூபா அஞ்சு ரூபாய்ங்க.
சரி, ஓகே. சரி, ஓகேண்ணா. அப்படியே அடுத்து
கோம்பை கேஷ் கேஷ்.
இதுண்ணா அது அது அந்த குட்டி எடுங்க. குட்டி மாற்றி கொடுக்குறது யாரு? இது கிரேடன் தான்.
இது கிரேடு தரும்.
கிரேடன்லேயே மேலு. இது என்ன கலரில் சேருங்க?
இது அர்லி குயின் மெல்லி.
ஆ, மெர்லியில் சேர்றது.
இது வந்து சேலம்.
இது எத்தனை நாளான பப்பி இருக்குங்க?
இது மேல் பப்பிங்க.
ஆ,
இது பதிமூணு ரூபா வருங்க.
பதினஞ்சு.
வர வர
பதினஞ்சு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஃபைனலில் ஒரு பதினாலு ரூபாய் கொடுக்கலாம்.
பதினாலு ரூபாய்க்கு கொடுக்கலாம். சரி, ஓகே. அது போக வேற என்னென்ன இருக்குங்க? கருப்புல் இருக்கு, அது எல்லாம் லேபா?
அது எல்லாம் லேபுங்க, பிளாக் லேபு, சாக்லேட் லேபுங்க.
சாக்லேட் கலர். ஆனால் எல்லாமே பியூர் மிக்சிங் எல்லாமே பியூர் கலர்ல இருக்கு.
இது மேலுங்க. இது மேலு, இது மேலுங்க.
ஆ, ஃபீமேல்.
இது பான் வந்து ஃபீமேலுங்க.
சரி, ஓகே. இந்த மேலெல்லாம் என்ன ரேட் வருதுங்க?
மேல் வந்து ஆறு ரூபா வருதுங்க.
ஆறு ரூபா வருது.
பிளாக் ஆறு ரூபா வருதுங்க, சாக்லேட் ஆறு ரூபா வருதுங்க.
சாக்லேட் ஆறு ரூபா வருது. சரி, ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ, கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க.
இது போக வேற என்னென்ன பப்பீஸ் அவைலபிள் இருக்கு?
கிரேடன் இந்த செப்பேட் இருக்குதுங்கப்பா.
ஜெர்மன் செப்பேடு.
ஜெர்மன் செப்பேடில் ஒரு ரெண்டு குட்டி இருக்குதுங்க.
ஆ,
அப்புறம் வந்து புள்ளிக்குட்டன் இருக்குதுங்க. ஒரு ஆறு புள்ளிக்குட்டான் ஒரு ஆறு பப்பி இருக்குது.
புள்ளிக்குட்டா ஆறு பப்பி இருக்கு. சரி, ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
எண்பத்தி ஆறுங்க பத்து அறுபத்தஞ்சு சைபர் ஒன்று ஐம்பத்தாறுங்க.
பேர் குமார்.
குமாருங்க.
எந்த ஏரியான்னு சொன்னீங்க?
காளி வளையங்க.
காளிப்பாளையம்.
சிக்கனா காலேஜ் ரோடு காளி வளையம்.
சரி, ஓகே. அப்படியே நம்ம வீடியோ பார்த்துட்டு வரவங்களுக்கு விலை கொஞ்சம் அனுசரித்து தரமான குட்டிகளை கொடுங்க.
அனுசரித்து கொடுத்துக்கலாங்க.
ரொம்ப நன்றிண்ணா.
சரி.
தம்பி வணக்கம்.
வணக்கண்ணா.
அப்படியே உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கிங்க.
அண்ணா பேர் சிவாங்கண்ணா. அதான் டேஷ் வந்து
டேஸ் சவுண்ட் கொண்டு வந்திருக்கீங்க. டேஸ் சவுண்டா டேஸா?
டேஷ் டேஷ் வந்து ரெண்டும் ஒன்று தான் பேர்.
டேஸ் சவுண்ட் ரெண்டு ஒன்று தான். இது வந்து எத்தனை நாளான பப்பிமா?
அண்ணா இது முப்பது நாள் ஆச்சுண்ணா.
முப்பது நாளான பப்பி. என்ன ரேட் சொல்கிறீங்க?
அண்ணா நாலு ரூபா சொல்கிறேங்க.
நாலாயிரம் ரூபா சொல்கிறீங்க. முப்பது நாளான பப்பி. மேலா ஃபீமேலா?
Female
Female puppy. Final என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
மூணு ஐநூறுனா கொடுக்குறேன்.
மூணு ஐநூறுனா கொடுக்கலாம். சரி, ஓகே. இது போக வேறு என்னென்ன ப்ரீடு பண்ணுறீங்க?
அண்ணா நம்மகிட்ட எல்லா ப்ரீடுமே கிடைக்கும்.
எல்லாமே கிடைக்கும். சரி, ஓகே. அப்படியே உங்கள் கான்டாக்ட் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
Six three eight two four one
சரி, ஓகே.
அதான் காதெல்லாம் வணக்கங்கண்ணா.
தம்பி வணக்கம். இன்னைக்கு வந்து எத்தனை பப்பீஸ் கொண்டாந்துருக்கீங்க சந்தைக்கு?
நான் பொமரேனியன் ரெண்டு ஃபீமேல் கொண்டு வந்தேன்.
பொமேரியன்ல ரெண்டு ஃபீமேல். என்ன ரேட்டுமா வருது?
நான் மூணு ஐநூறு மூணு அந்த ரேஞ்ச்.
மூணு ஐநூறு. எத்தனை நாளான பப்பி இருக்குது?
ஏன்னா இது வந்து முப்பத்தி ரெண்டு நாள்.
முப்பத்தி ரெண்டு நாளான பப்பி. என்ன ரேட் சொல்றீங்க?
அது நான் மூணு ஐநூறு மூணு ரூபான்னு கொடுத்துருக்கேன்.
மூணு ரூபாய் கொடுக்கலாம். முப்பத்தஞ்சு நாளான பப்பி மூணு ஐநூறு, ஃபைனல் மூணு ரூபா ரேஞ்சு. இதுலயே என்ன மினியேச்சர் டைப்பா இல்லை நல்லா பெருசாக வருமா? மினியேச்சர் தான்.
நல்ல சைஸ் வந்தால் கோட்டு நல்லா இருக்கும்.
கோட் நல்லா இருக்கும். சரி, ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் வந்து வேற என்னென்ன அவைலபிள் இருக்கு?
நான் வேறு ஜெர்மன் ஷெப்பர்டு, ராட்வீலர், டாபர்மேனு, டேஷ் ஹவுண்டு எல்லாமே கிடைக்கும்.
எல்லா பப்பியும் அவைலபிள் இருக்கு. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம். சரி, ஓகேம்மா. அப்படியே உங்கள் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
Eight three double four six one two three three
three seven. ஊர் வந்து நல்லாத்துப்பாளையமா?
Nallur.
Nallur. ஃபார்மில் வந்து கூட வாங்கிக்கலாம் கடையில்.
கடையில் வந்து
சரி, ஓகேம்மா, ரொம்ப நன்றி. தம்பி வணக்கம்.
ஆ வணக்கம்ண்ணா.
இன்னைக்கு வந்து மூணு பொமேரியன் பப்பி கொண்டாந்துருக்கீங்க. என்ன ரேட்டுமா வருது?
மேல் வந்துட்டு நா நாலு ரூபா வருதுண்ணா.
மேல் நாலு ரூபா.
ஃபீமேல் வந்து மூணு.
இது வந்து எத்தனை நாளான பப்பீஸ், என்ன ரேட்டுமா வரும்?
இது வந்துட்டு மேல் வந்துட்டு நாலு ஐநூறு வருதுண்ணா. ஃபீமேல் வந்துட்டு மூணு ஐநூறு வருது.
மூணு ஐநூறு. இது மினியேச்சர் டைப் தானா?
Normal type,
normal type. நல்லா குட்டி ஓரளவுக்கு பெருசாக வரும்.
பெருசாக வரும்.
எத்தனை நாளான குட்டிமா ஒவ்வொன்றும்?
ஒவ்வொன்றும் முப்பது நாள் ஆச்சு.
முப்பது நாளான குட்டி. ஃபைனல் ரேட்டுக்கு இது அனுசரிச்சு தருவீங்களா?
அனுசரித்து பண்ணிக்கலாம்.
அனுசரித்து பண்ணிக்கலாம். சரி, ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் வேற என்னென்ன அவைலபிள் இருக்கு?
இப்போதைக்கு இது மட்டும்தாண்ணா இருக்குது.
இப்போதைக்கு இது மட்டும்தான். அடுத்த வாரம் வேற மாறும்.
அடுத்த வாரம் வேறு வாரம் வேறு எங்கே இருந்தாலும் அரேஞ்ச் பண்ணிக்கலாம்.
சரி, ஓகேம்மா. இந்த மாதிரி பப்பீஸ் என்ன பப்பீஸ் என்ன கான்டாக்ட் பண்ணுறதுக்கு நம்பர் சொல்லிடுங்க.
Nine six double zero nine eight two six eight eight.
பேர் Sriram.
Sriram.
சரி, ஓகே. அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
இது என்ன ப்ரீடில் சேருண்ணா?
அண்ணா இது மீன் பின்னுண்ணா.
மின்பின்.
ஆமாண்ணா.
இது எத்தனை நாளான பப்பிங்க?
அண்ணா இது நாற்பத்தஞ்சு நாள் ஆச்சுண்ணா.
நாற்பத்தஞ்சு நாள். இது சைஸ் இதுக்கு மேலே வளராது.
வளராதுண்ணா.
என்ன ரேட்னா வருது?
அண்ணா ஒரு ஏழாயிரம் ரூபா வருதுங்கண்ணா. அது
ஏழு ரூபா வருது. ஃபீமே மேல் பப்பி ஏழு ரூபா சொல்கிறீங்க.
ஏழு பக்கம்
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஒரு ஆறு ஐநூறுண்ணா.
ஆறு ஐநூறுனா ஃபைனல் பண்ணலாம்.
டிஃப்ரெண்ட் கலர்ண்ணா.
Different colour. சரி, ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் வேற என்னென்ன அவைலபிள் இருக்குங்க?
அண்ணா பொமரேன் இருக்குங்க.
பொமேரியன்ல இதெல்லாமே மினியேச்சருங்களா?
அண்ணா இல்லைண்ணா, நார்மல் பொமரேன் தாண்ணா.
நார்மல் பொமேரியன். அது என்ன சாம்பல் கலர்ல ஒன்று இருக்க மாட்டிருக்கு?
ஆமாண்ணா, அது ஆண் நாய்ண்ணா.
ஆண் நாய்க்குட்டி ஃபுல் பிளாக்ல இருக்கு, சாம்பல் கலர்ல இருக்கு.
ஆண் நாய்க்குட்டி. ஆமாண்ணா.
இது என்ன கலர் சொல்லுவீங்க பேரு?
அண்ணா இது வந்து கொஞ்சம் ப்ரௌன் சைடு தான் வரும்.
சரி, ஓகேண்ணா. இது ஒவ்வொன்றும் என்ன ரேட்னா வருது?
அண்ணா இது மேல் நாய் நாலு ஐநூறு வருதுண்ணா.
ஆ,
ஃபீமேல் வந்து மூணு ஐநூறு வருதுங்க.
ஃபீமேல் மூணு ஐநூறு.
ஆமாண்ணா.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஒரு இரநூறுவா கம்மியாக கொடுத்துர்லாண்ணா.
இரநூறுவா கம்மி பண்ணி கொடுக்கலாம். சரி, ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு அப்படியே number சொல்லிடுங்க.
Contact nine three six two nine zero five four six seven.
Six seven. பேருண்ணா?
Devaraj.
Devaraj. நீங்கள் எப்படி ஃபார்ம் ப்ரீடரா ஹோம் ப்ரீடரா?
ஆ ஃபார்ம் பிரீட்னா ஃப்ரெண்டு பண்ணுறாருன்னா எடுப்போங்க.
ஃப்ரெண்டோட ஃபார்ம்ல இருந்து கொண்டாந்து சேல் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. சிப்பிப்பாறையில் கண்ணியில் சேர்ற கலரில் ரெண்டு பப்பி கொண்டாந்துருக்காங்க. அண்ணா வணக்கம், நீங்கள் எங்கேருந்து வரீங்க? உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கிங்க. கோபி. கோபியில் எந்த ஏரியாங்க? கோபியில் எந்த ஏரியாங்க? கள்ளிப்பட்டி. இது வந்து கன்னி கொண்டாந்துருக்கீங்க. எத்தனை நாளான குட்டிண்ணா இது ஒவ்வொன்றும்?
ஆ, இது நாலரை மாதம், அது மூன்றரை மாதம்.
நாலரை மாதம் ஒன்று, மூன்றரை மாதம் ஒன்று. ரெண்டு மேல் ஒன்று ஃபீமேல் ஒன்றுங்களா?
ஆமாங்கண்ணா.
மேல் ஒன்று ஃபீமேல் ஒன்று. ஃபார்ம் நீங்கள் எப்படி ஃபார்மா இல்லை ஹோம் பிரீடா?
இல்லை, ஹோம் ரேட்டு.
வீட்டில் வளர்த்துன குட்டி.
ஆ, ஆமாம் ஆமாங்க.
என்ன ரேட்னா கொடுப்பீங்க ஒவ்வொன்று?
நான் ரெண்டும் சேர்த்து எட்டு ரூபானா கொடுத்துருவோம்.
ரெண்டு குட்டியும் சேர்ந்து எட்டாயிரம் ரூபா. எத்தனை நாளான குட்டி நீங்கள்?
இது நாலரை மாதம்னா இது மூன்றரை.
இதை வேக்சின் பண்ணியிருக்கானா? வேக்சின் தான் பண்ணல, வாங்குறவங்க தான் பண்ணணும்.
ஆமாங்கண்ணா.
இதுலேயே வேற என்னென்ன ப்ரீட் பண்ணுறீங்க?
இல்லை, இது ஒன்று தான்.
இது ஒன்று மட்டும்தான் இருக்கு. இது ஃபைனல் என்ன ரேட்னு கொடுப்பீங்க ஒவ்வொன்றும்?
இல்லை, அதான் நான் ஏழு ரூபானா கொடுத்துடலாம்.
ஏழு ரூபானா ஜோடியாக கொடுக்கலாம். சரி, ஓகே. இந்த மாதிரி பப் இந்த பப்பி வேணுங்கிறவங்களுக்கு உங்கள் கான்டாக்ட் நம்பர் இருந்தால் அப்படியே சொல்லிடுங்க.
ஆ, double nine five two five six three two double six.
Three two double six. பேருங்க?
Vignesh.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி. தம்பி வணக்கம், நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க? குருமந்தூர். குருமந்தூர் மேடா இல்லை ஊருக்குள்ளையா? ஊருக்குள்ள. இப்போ ரெண்டு பப்பி கொண்டாந்துருக்கீங்க. இது என்ன ரகத்தில் சேரும்? German shepherd. நீ உங்கள் டாடி வந்திருக்கீங்களா? நீங்கள் எப்படி வீட்டில் வளர்த்தி கொண்டாடுறீங்களா? வளர்த்திட்டு இருக்கீங்க. என்ன ரேட்டுமா வருது ஒவ்வொன்றும்? ஏழு ரூபா சொல்கிறீங்க. எத்தனை நாளான குட்டி இது ஒவ்வொன்றும்? முப்பத்தி ஆறு நாள் ஆன குட்டி. என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க? ஆறு ரூபானா ஃபைனல் கொடுக்கலாம். இதுப்பா வேற நாய்க்குட்டிகள் வச்சிருக்கீங்களா? அவ்வளோதான். சரி, ஓகே. இந்த குட்டி வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு நம்பர் இருந்தால் அப்படியே சொல்லிடுங்க. நீங்கள் எத்தனை நாளாக குட்டி நாய்க்குட்டி வளர்த்துறீங்க? தாயே இதுதானா? இதோட அம்மாவை
அதான் பையன் பையன் ஏன்டா டேய் பயப்படுத்துற?
ஒன்றரை வருஷமா வளர்த்திட்டு இருக்கீங்க. சரி, ஓகே. இதுப்பா வேற என்னென்ன நாய்க்குட்டி வச்சிருக்கீங்க? மொத்தம் அவ்வளோதான். இந்த ரெண்டு குட்டி மட்டும்தான் சேல்ஸுக்கு இருக்கா? சரி, ஓகே. மேல் ஒன்று ஃபீமேல் ஒன்று, ரெண்டுமே ஃபீமேலு. ஃபைனல் என்ன ரேட்னு கொடுப்பீங்க? ஆறு ரூபானா கொடுக்கலாம். சரி, ஓகே. அப்படியே உங்கள் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
அதான் சொன்னான்லடா மூணு நம்பர்.
மறுபடியும் சொல்லிடுங்க. நானூற்றி பத்து. எத்தனை? பதிமூணு. எத்தனை படிக்கிறீங்க? நைன்த்து. சரி, ஓகே, ரொம்ப நன்றிம்மா.
தம்பி மைக்குங்க.
அப்படியே தேவைப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் யூஸ் பண்ணிட்டு நேரில் போய் பார்த்து மனத்திருப்தியோட வாங்குங்க நண்பர்களே. அப்படியே இன்னைக்கு வந்து கோழி சந்தை இறக்குறதுக்கு ஆரம்பிச்சிடலாம்.